அப்பா, அடிமைக்கும் கொத்தடிமைக்கும் என்னப்பா வித்தியாசம்?
2 சீட்டும் 25 கோடியும் வாங்கிட்டு திமுக முட்டு போட்டா திமுக உறுப்பினரா இருந்துகிட்டு காலகாலமா இன்ப நிதிக்கும் udhayanidhi க்கும் முட்டு கொடுத்தா
அவன் அடிமை. பண்ணா அவன் கொத்தடிமைடா கண்ணா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அந்த வகையில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நக்கீரன் புலனாய்வு இதழினுடைய நக்கீரன் கோபால் அவர்கள்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல. இவர்தான்
நக்கீரன் புலனாய்வு இதழினுடைய ஆசிரியர்.
இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கேன் தம்பி. இந்த சனியை முடிஞ்ச இந்த விஜய் பிரச்சனையில 10 நாள் தூக்கம் இல்லாமல் ஆயிரும்.
தூக்கம் மாத்திரை போட்டு தூங்க வேண்டியதான், தூக்கம் போயிருச்சுன்னா.
எந்நேரமும் விஜயே ஞாபகமா இருக்கீங்க போலயே. நீங்க உங்க வீடியோவில் யாருன்னே சொல்ற மாதிரி இருக்கு, ஏதோ அதிகார வெறி இந்த வேலையெல்லாம் செய்யறாங்கன்ற மாதிரி நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க போலே, இன்னார் தான் பண்ணியிருப்பாங்க இந்த வேலையை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர், ஒரு நீண்ட காலமாக உங்களுடைய பயணம், நீங்க பார்க்காத தலைவர்கள் இல்லை, நீங்க உட்காந்து பேசாத தலைவர்கள் இல்லை.
அப்படிலாம் இல்லை, யாரும் பொய்யா சொல்லியிருக்கான்.
இல்ல, நான் பார்த்துருக்கேன் நிறைய. நான் உங்களையெல்லாம் பார்த்து தான் நான் பத்திரிகை துறைக்கே வந்தேன்.
திருங்க திருங்கயா திருங்கயா.
நான் இப்போ கேட்டேன், நாம எந்த நாட்டில் இருக்கோம், எங்கே இருக்கோம்?
இல்லைண்ணே, இது ஒட்டுமொத்த பொறுப்புமே விஜயையும் அந்த தாவேக்கான்ற ஒரு கட்சியுமே சொல்ல முடியுமா? காவல்துறை அந்த கட்டுப்பாடுகளை இன்னும் நம்ம அவங்களுக்கு இன்னும் நெறிப்படுத்திருக்கணும்ல.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா, ஆனா அதுக்காக
என்னடா வாஸ்தவம்? ஃப்ரெண்ட பார்த்தோன்னே கட்சி மாறிட்டியா?
இவன் துளிர் விட்டாங்க தம்பி, நம்மளை கேட்கவே ஆள் இல்லை அப்படின்னு வந்துச்சு.
ஏன் அந்த கட்டற்ற சுதந்திரத்தை அரசாங்கம் கொடுத்தது? அதுவும் நம்ம கேட்கணும்ல இந்த நேரத்துல.
விஜய் பக்கம் இருந்து பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
நீங்க விஜய்க்கு எதிரானவர்னே முடிவு பண்ணிட்டாங்க அவங்க.
உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
நம்ம எதிர்காலத்துல என்னடா செய்ய போறோம்? நம்ம எதிர்காலத்துல என்னடா செய்ய போறோம்? தப்பு, பெரிய தப்பு பண்ணிட்டோமே. 2 வருஷமா இவனை முதல்ல வரவிடாம அப்பயே அடிச்சிருந்துருக்கணுங்கிற.
ஏன் இப்படி சொல்றீங்க?
பொறாம
லைட்டா.
நான் போலீஸ் சார்பா பேசல. நான் போனா திமுக காரணம் கிடையாது.
நம்பிட்டேன் வா.
இல்ல, அவருக்கு சூழ்நிலை அங்க சரியா இருந்தா போவார்ல. இந்த அரசாங்கம் வழிவிட்டா அவர் போவார்ல.
என்ன வழிவிட?
காவல்துறை வழிவிட்டா
என்ன வழி? ஏங்க நீங்க மறுபடியும் மறுபடியும் அரசாங்கம் தான் பண்ணிச்சு மாதிரி சொல்றீங்க.
இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்க தாங்க மாட்டேன். போ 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 போ.
41 இதுக்கு இவர் தான் முதல் காரணம், இவர் தானே காரணம்.
பொறுப்பேற்க வேண்டியவர். விபத்து விபத்து.
என்ன விபத்து? எனக்கு ஒன்றும் புரியலை.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
நான் ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்கறேன். இத்தோட விஜயம் முடிச்சிடலான்னு ஒரு கூட்டம் வெளியே வேலை செஞ்சுக்கிறாங்க. அதுல நக்கீரன் கோபாலுக்கும் அந்த எண்ணம் இருக்கும், உங்களுக்கும் கூட. இத்தோட விஜய் அவ்வளவுதான், விரட்டிடலாம், ஓட வச்சிடலாம்.
இந்த விஷயத்தை வச்சு அரசியலை விட்டே ஓடிடுவான்னு பார்த்தா திரும்ப வரேன்றான்.
நோக்கம் என்ன தெரியுதா?
அப்படி சொல்றாரு.
நோக்கம் என்ன தெரியுதா? இன்னைக்கு நீங்க விஜய் அரசியலை விட்டு விலக வேண்டும் என்ற கோரிக்கை நீங்கள் வைப்பது உங்கள் உள்நோக்கத்தை காட்டுகிறது. திமுகவின் தூண்டுதலில் நீங்கள் வேலை செய்கிறீர்கள். இந்த ஒரு துர்சம்பவத்தை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றுதான் அத்தனை பேரும் வேலை செய்கிறார்கள்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
வெகுஜன விரோதமா இருக்கிற எவனையும் நக்கீரன் விடாது.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
இது வெகுஜன விரோதி.
சினிமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
இதே போன்ற விமர்சனத்தை நீங்கள் கள்ளச்சாராய சாவுகளுக்கு முதல்வரின் மீது வைத்திருந்தீர்கள் என்றால் நான் இவரை பத்திரிகையாளர் என்று ஏற்றுக்கொள்வேன்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்போ பேசுறீங்களா விஜய் அவனே அவனேன்னு பேசுறீங்களா? மாதிரி stalin ஐ பேசு. என்ன அவன் பாட்டுக்கு அங்கே உட்காந்துருக்கான், இவ்வளோ பேர் செத்து கிடக்குறாங்க சாராயம் குடிச்சிட்டு அப்படின்னு அன்றைக்கி பேசுங்க. இப்படி விஜய் பேச வேண்டிய தேவை என்னம்மா சொல்லுங்கம்மா நீங்கள்.
ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
Where is the first accused? Who is the first accused கேட்பான்.
அங்க ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ல இப்ப விஜய் பேர் வரலையே, இல்லையே.
யாராலன்னு கேட்பான்.
ஆமா,
யாருக்கு கூட்டம் நடந்துச்சுங்கம்மா.
ஓ, அதுவே அக்யூஸ்ட் தானே.
அப்புறம் என்ன, இவனால நடந்துச்சு, ஏன்டா அவன் இல்லைன்னு கேட்க மாட்டானா? சுப்ரீம் கோர்ட்டில் கேட்பான் சார், எங்கேயா நீ விஜய் பேர் எங்கேயான்னு கேட்பான்.
உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ள கேள்விகள் குறித்துமான முழு விவரங்களையும் பகிரலாம்.
பட் இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போய் சுப்ரீம் கோர்ட் கேட்ட கேள்விகள் நிறைய விஷயங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் கேட்டுட்டு இருந்த கேள்விகளா இருக்குது.
சுப்ரீம் கோர்ட்டில் கேட்பான் சார், எங்கேயா நீ விஜய் பேர் எங்கேயான்னு கேட்பான்.
சுப்ரீம் கோர்ட் கேட்ட கேள்விகள் நிறைய விஷயங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் கேட்டுட்டு இருந்த கேள்விகளா இருக்குது.
நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கு சில கேள்விகளை எழுப்பி இருக்கின்றார்கள்.
கேஸ் வந்து மதுரை ஹைகோர்ட்டுக்கு போன ஒரு கேஸ். ஆனா வந்து எதுக்கு சென்னையில வந்து பதில் சொன்னாங்க? நாங்க அங்க இல்லவே இல்லை, நாங்க அங்க இல்லவே இல்லை. திடீர்னு சென்னை வந்து இதை எடுத்து பேசுறாங்க.
ஒரே நாளிலே சென்னை மற்றும் மதுரை நீதிமன்றங்களில் வெவ்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது எப்படி என்ற ஒரு கேள்வியினையும் உச்ச நீதிமன்றம் எழுப்பி இருக்கின்றது நீதிபதிகள்.
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க, வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க.
30-40 போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்குது ஒரே ராத்திரியில. அது எப்படி வந்து 4-5 மணி நேரத்துக்குள்ள 30-40 போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கும்?
கரூரில் 41 பேருக்கு ஒரே இரவில் உடற்கூறு ஆய்வு செய்வதற்கு மேஜைகள் இருந்தனவா என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது.
உங்களதான்ப்பா.
நாங்க என்ன கேட்குறோம்னா, அங்க எத்தனை ஸ்லாப் இருந்துச்சு, போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு அங்க எத்தனை ஸ்லாப் இருந்துச்சு, நாங்கள் பக்கத்து இடத்துல இருந்து டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம், சுற்றி இருந்த எல்லா டாக்டர்ஸையும் கூப்பிட்டு வந்திருக்கோம் கவர்மெண்ட் சைட் சொன்னாலும் மறுபடியும் கோர்ட் என்ன கேட்குதுன்னா எத்தனை ஸ்லாப் இருந்துச்சு, 2 இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டுட்டு எப்படி இத்தனை பேருக்கு இந்த டயத்துல இத்தனுண்டு ஸ்லாபை வச்சுட்டு உங்களால பண்ண முடிஞ்சுச்சு, எத்தனை ஸ்லாப் இருந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு மறுபடியும் கேட்குறாங்க.
ஐயோ, உங்களை குறி வச்சுதான் அடிக்கிறாங்க.
எல்லாரையுமே குறி வைக்கிறாங்கடா.
கள்ளக்குறிச்சிக்கு இவ்வளவு பேசல, கரூருக்கு மட்டும் நக்கீரன் கோபால் இவ்வளவு பொங்குறாரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நக்கீரன் பார்க்கல.
நான்
கள்ளக்குறிச்சியில ஒரு பையனும் கள்ளக்குறிச்சி நக்கீரன், நான் நக்கீரன் வீடியோ பேசல.
ஆமா, அதுதான் கேட்குறாங்க.
வீடியோ ஒன்று பேசியிருக்கேன், ஒன்று பேசியிருக்கேன்.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
குடிச்சிட்டு செத்து போறான், அவன்கிட்ட போய் நான் என்னது அவன்கிட்ட போய் பேச, அவனை தான் நான் சொல்றேன். வித்தவன் யாரு?
ஓ, எல்லாமே இவர்தானா?
நீங்க அரசாங்கத்தையும் திமுக காப்பாத்துறீங்கன்றாங்க.
யாரு? ஐயோ,
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.